மாவட்ட ஆட்சித்தலைவரை நானும் அதே போல ஒன்னாம் தோட்டத்தினுடைய முன்னாள் சேர்மன் அவர்களும் அதே போல சிபிஎம் முன்னாள் தலைவர் அதே போல இங்க இருக்கக்கூடிய கூட்டுறவு முன்னாள் தலைவர்கள் விவசாயிகள் சம்பந்தப்பட்ட எல்லாரும் வந்திருக்காங்க குறிப்பாக கடுமையான இன்னைக்கு யானையுடைய தொந்தரவு கோவை மாவட்டத்தில் அதிகமா இருக்கிறது குறிப்பாக எங்களுடைய தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு வாரத்துக்கு முன்னாள் பாத்தீங்கன்னா மருதாசலம் என்ற ஒரு நபர் கோவிலுக்கு சென்றுவிட்டு வரும் பொழுது யானை அடைத்து அட்டுக்கல் பகுதியிலே இறந்து விட்டார் அதே போல நம்முடைய தொண்ணாந்தொன்றியம் நரசிபுரத்தில் பாத்தீங்கன்னா பத்ரகிரி கவுண்டர் என்று அவர் வந்து வீட்டுக்கு வெளியில இருக்கும் பொழுது யானை அடிச்சு ஒரு கால் முழுமையை எடுக்கப்பட்டு இன்னொரு காலும் டேமேஜ் ஆகி உடம்பு ஃபுல்லா கடுமையான பாதிக்கப்பட்டு கங்கா மருத்துவமனை போய் நேரம் பார்த்துக்கோங்க இது சம்பந்தமாக யானை வந்து சர்வசாதாரணமா ஊருக்குள்ள வந்து ஒரு வாக்கிங் மனிதர் போக போற மாதிரி ஊருக்குள்ளேயே வீடியோ எல்லாம் நீங்க தான் எல்லா பக்கம் எல்லாம் காமிச்சிங்க நம்ம எடுத்து போட்டிருந்தீங்க தொடர்ந்து இந்த யானைகள் தொந்தரவு கடுமையாக இருக்கிறது அதுக்கு வந்து நம்முடைய அண்ணாட்டின் காட்சி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அகலி வெட்டி நம்ம நடவடிக்கை எடுத்தோம் வெளி வெற்றினா கூட அதையும் கூட அப்படியே யானை வந்து அதுக்கப்புறம் வர காலத்துல அப்படியே அந்த கூடியெல்லாம் மூடி இது தாண்டி வரக்கூடிய சூழ்நிலை விண்வேலி அமைச்சா கூட அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தது அதனால வந்து நம்ம வந்து ரயில் சண்டவாளம் கர்நாடகால அதே போல கேரளால எல்லாம் போட்டு அது மாதிரி போட வேண்டும் என்று நேரடியாக அதிகாரி எல்லாம் கூட்டு போய் பார்த்து அதுக்கு என்னுடைய சட்டமன்ற மேம்பாட்டு நீதிலிருந்து கூட ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அரசாங்கம் அதுக்கப்புறம் பின்னாடியெல்லாம் வந்து பார்த்தாங்க அதிகாரிலாம் வந்து பார்த்துட்டு சம்பந்தப்பட்ட சில அமைச்சர்கள் வந்து பார்த்துட்டு கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கிட்டோம்னு சொல்லிட்டு போனாங்க அந்த நிதி ஒதுக்கப்பட்டு அந்த வேலையை ஆரம்பிச்சு ஓரளவுக்கு முடிஞ்சிருந்தா இந்த இறந்துக்க மாட்டாங்க இந்த விபத்தில் நடந்திருக்காது யானை உள்ள வந்திருக்காது அது அப்படியே கிடப்பில் போட்ட மாதிரியே இருக்கும் அதுதான் இப்போ கலெக்டரேட்டு நம்ம எடுத்து சொல்லிட்டு வந்தோம் அவங்க சொன்னதுமே நம்ம வந்து அந்தமற்ற மேம்பாட்டு நிதியில உடனடியாக கொடுத்துட்டோம் நிதி நாங்கள் கொடுத்தோம் நிதி அரசாங்கம் ஒதுக்க வேண்டிய நிதி ஒதுக்கி கொடுத்துருந்தா இன்னைக்கு உயிர் போகாது தொடர்ந்து அங்கே இருக்கிற மக்கள் அச்சத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தினமும் யானை வந்து அங்கே நின்று ரெண்டு யானை மூணு யானை அஞ்சு யானை போட்டு பார்த்தீங்கன்னா அந்த தொண்ணாமத்து சுற்றுவட்டார பகுதியில் சாதியூர் நரசிம்மரம் பண் போன்ற பகுதிகளெல்லாம் தொடர்ந்து இது நடந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக அந்த அத்தனை பகுதியில் வந்தது இப்போ பழக்கட் மெயின் ரோடு வருது ஆகவே இது மிக அச்சுறுத்தலாக விவசாயி பயிர்கள் மட்டுமல்ல இன்னைக்கு உயிருக்கு மிக அச்சுறுத்தலாக தொடர்ந்து ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு உயிர் போயிட்டே இருக்கு ஆகவே இந்த அரசு வந்து மெத்தனை போக்கா இருக்காங்க அதான் கலெக்டர் சொன்ன கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை சொன்னாங்க சொல்றாங்க இப்ப வந்து நீதியரசர்கள்லாம் அஞ்சாம் தேதி வந்து சம்மந்தமாக ஒரு கமிட்டி வர்றாங்க அதுலேயும் விவசாயிகள் அதே போல எங்களுடைய சேர்மன் எல்லாரும் போய் வந்து மனு கொடுக்க போறாங்க இனியாவது அரசு வந்து உடனடியாக தலையிட்டு நம்ம வந்து அப்புறம் நிவாரணம் கொடுக்குறோம் போய் பார்க்குற அரசு தர அது இனிமேல் அந்த இறப்பு வரக்கூடாது பயிர்கள் சேதமாகக்கூடாது இன்னைக்கு ரெண்டாவது மட்டும் இல்லைங்க இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம் அதே போல பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையம் போன்ற தொகுதிகளிலையும் இன்னைக்கு கடுமையான பிரச்சனை இருக்குது ஆகவே கோயம்பு மாவட்டத்தில் இந்த ரொம்ப இருக்கிற யானைகளை உடனடியாக அப்புறப்படுத்தணும் இங்கே உணவு அந்த ஒரு யானையை அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க அதே போல அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளும் பொதுமக்களும் யானை நேரம் ஊருக்குள்ளே வந்து எல்லா வீடுகளெல்லாம் போந்து வீடுகளெலாம் பார்த்தீங்கன்னா இடித்து நல்ல நிறைய வீட்டெல்லாம் சேதம் பண்ணிட்டு போயிருக்குது அதே போல் உயிருக்கு சேதம் பண்ணி உயிரெல்லாம் போயிருக்கு அந்த நேரத்தில் தொடர்ந்து நடக்குதுன்னு சொல்லி போட்டு பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து அன்னைக்கு வந்து முடியாமல் அன்னைக்கு சாலை மறியல் பண்ணிட்டாங்க உங்களுக்கு தெரிஞ்சுருக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் அப்போ சில அதிகாரி போயிருக்கோம் அதிகாரி போனது டிஎஃப்ஓ தான் கண்டிப்பாக வரோன்னு சொல்லியிருக்காங்க டிஎப்போ வரணும்னு அப்புறம் கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் கழிச்சா டிஎப்போ போயிருக்காரு கோயம்புத்தூர் இருக்கிற டிஎஃப்ஓ ஃபஸ்ட்டு மக்களை மதிக்கிறது இல்லை அதிகாரிகளை மதிக்கிறது இல்லை விவசாயிகள் யாரையும் மதிக்கிறதில்ல வேலையை செய்கிறதில்ல அவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு போயே வேற மாதிரி பேசியிருக்காரு அது இப்போ கலெக்டர் அதையும் நான் கம்ப்ளைண்டாக சொல்லிட்டு வந்தேன் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட பொதுமக்கள் கிட்ட கடுமையான இதில் நாங்கள் அப்படி தான் பண்ணுவாங்க மாதிரிலாம் பேசிக்கிறதுக்காரு இது வந்து ஒரு அரசு அதிகாரிகளுக்கு மக்கள் வரிப்பணத்தை சம்பந்தம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் இது நியாயம் இல்லை அப்படி நடந்துக்கிறது உடனடியாக அந்த டிஎஃப்ஓ இல்லாட்டி அரசு உடனே தலையிட்டு அவர் மாற்றி நல்ல அதிகாரி போடுங்க இல்லாட்டி அவரையே நீங்கள் திருத்தி நடவடிக்கை எடுக்கணும் மக்கள் உயிர் போயிட்டு இருக்குது பயிர் சேத இருக்குது யானை ஊர்களுக்கும் அவங்க எடுக்கணும் இதுக்கு முன்னாடி நாங்கள் இருக்கும்போது அமைச்சராக இருக்கும்போது எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது வண்டி வாங்கி கொண்டுருந்தோம் டீம் போட்டிருந்தோம் எல்லாமே இப்போ வேட்டை இந்த தடுப்பு காவலர் வேட்டை தடுப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இருக்கும் அதே போல் நிறைய லைட் கொடுத்து அதுக்கு அது நிறைய பள்ளம் கொடுக்குறதில்ல அதே போல பாத்தீங்கன்னா வண்டி நம்ம கொடுத்த வண்டி ரிப்பேர் ஆகி வழியில் நின்றது இப்ப போற அதிகாரிகளுக்கே பாரஸ்ட் அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லாம வண்டி அந்த வண்டி என்ன யானையை தொடரும்போது போது ஆகவே கூடுதல் வண்டியும் போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் ஆகவே இருக்கிற வண்டியை ரிப்பேர் பண்ணி தரணும் தொடர்ந்து அங்கே டீம் அங்கே இருக்கணும் அதே போல சம்பந்தப்பட்ட அன்னைக்கு வந்து ஒரு யானையை வந்து அப்புறப்படுத்துன்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்காங்க இது வேலை நடவடிக்கை எடுத்து மாதிரி இல்லை அதையும் கண்டிப்பாக செய்வேன் குறிப்பாக தடுப்பு வேலி உடனடியாக அரசாங்கம் அதுக்கு தலையிட்டு உடனடியாக அதை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை கொடுத்திருக்கோம் அதே போல கோவை மாவட்டம் இதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்லாம் இங்கே வந்து பார்த்துருந்தோம் அதிகமான நம்ம நிதி ஒதுக்கி நம்ம தந்த பாலங்கள் வெஸ்டர்ன் பைபாஸ் நிறைய நம்முடைய மாண்பு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் இருக்கும்போது நாங்கள் எல்லாம் அமைச்சராக இருக்கும்போது அதிகமான நிதி ஒதுக்கணும் அந்த வேலையெல்லாம் முடியாமல் இருக்குது அந்த வேலைகள் முடிக்க வேணும் அதே போல் நாங்கள் இருக்கும்போது விட்டு நிறைய சாலைகள் டேமேஜ் ஆயிருக்கு பைப்லைன் தோண்டும் போது யூஜிடி தோண்டும் போதெல்லாம் அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டாங்க அதையும் வேகமாக நிதி ஒதுக்கி பிடிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கணும் அதே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டியில எல்லாம் அவ்வளவு அற்புதமாக பண்ணி வச்சிருக்கோம் இந்த இருக்கு அதையெல்லாம் இந்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும் மருந்து அடிக்கிறது இல்லை மழையெல்லாம் வந்து நிறைய தொற்று நோய் வருது மருந்து அடிக்கிறது இல்லை அதெல்லாம் வந்து உடனடியாக மருந்து அடிக்கணும் வேண்டும் எடுக்க வேண்டும் அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளூர் குப்பை இடங்களில் நம்ம இருக்கும்போது மருந்து அடிச்சு இந்த நாட்டம் அதாவது எல்லா பக்கமும் பாத்தீங்கன்னா துர்நாற்றம் வீசுது நோய் பர அதிகமாக பரவுது பதினஞ்சு கிலோமீட்டருக்கு இன்னைக்கு அந்த ஸ்மெல் வருது அதையும் உடனடியாக தடுக்கப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வச்சோ அதே போல வல்லூர் கோயம்பாவது கூடிய அந்த குப்பையெல்லாம் வந்து இருக்குது பாத்தீங்கன்னா திருப்பூர் இருக்கு திருப்பூர்ல அங்க இருக்கு கிணங்கு இருக்குது அங்க வந்து நம்ம இடம் பிடிச்சி பண்ணணும் அங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் குப்பை வருதுன்னு சொல்லியிருக்காங்க கலெக்டர் அப்படி இல்லை இல்லைன்னு சொன்னாரு அப்படி ஒரு எல்லாரும் ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க இங்க இருக்கிற குப்பையை நீங்க சரியா பார்க்க மாட்டேங்கிறீங்க அதை உடனே சரி பண்ணுங்க அதே போல அங்கங்கே அந்த பகுதியில் திருப்பூர் பகுதியில் அங்கே வந்து நீங்கள் தனியாக குப்பை கணங்கு ஏற்பாடு பண்ணி அங்கே இருக்குது குப்பைகிழங்கு போட வேண்டும் கேட்டுக்கொண்டு அதே போல கோவை மாவட்டத்தை மக்கள் வந்து இப்போ எந்த வேலை நடக்கிறது மாநகராட்சியில் வரி மேல் வரி போட்டுருக்காங்க அதையெல்லாம் எல்லாம் உடனடியாக ரத்து பண்ண வேண்டும் அதே போல இன்றைக்கு டிராபிக் அதிகமாக இருக்கிறதுக்கு தான் வெள்ளூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து அப்போ நம்ம பண்ணோம் அது நாற்பது சதவீதம் நடந்து முடிஞ்சு அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிறது உடனடியாக அந்த பேருந்து நிலையம் ஆரம்பிச்சு இங்கே இருக்கக்கூடிய நெரிசலை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருந்தோம் கண்டிப்பாக இதெல்லாம் இவர்கள் இதுவரையிலும் மெத்தனை போக்கா இருக்காங்க இதையெல்லாம் செய்ய போறதா தெரியல அதனால செய்ய வேண்டும் சொல்லியிருக்கோம் இல்லாட்டி கண்டிப்பாக ஆறு மாதங்கள் எங்களுக்கு ஆட்சி மாற்றம் வரும் எடப்பாடி முதலமைச்சராக வரும் பொழுது கண்டிப்பாக விடுபட்ட வேலையெல்லாம் செய்வோம் எப்படி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு இல்லாத வளர்ச்சியை கோவை மாவட்டத்துக்கு சாலைகள் மாலங்கள் கூட்டுக்குண்டு திட்டம் அத்திகடுவதான திட்டம் ஏர்போர்ட் விரிவாக்கும் என்று அதிகமான திட்டங்களை கோவை மாவட்டத்துக்கு தந்தோம் கோயம்புத்தூர்ல எந்த வேலையும் நடக்காம இருக்குது மீண்டும் எடப்பாடி முதலமைச்சர் வரும் பொழுது விடுபட்ட திட்டங்களை எல்லாம் நாங்கள் மீண்டும் செய்வோம் நன்றி எழுச்சி மறுபடியும் கோயம்புத்தூருக்கு ஒன்பதாம் தேதி வராரு மக்களை கேப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று ஒன்பதாம் தேதி வராரு ஒன்பதுல இருந்து பதிமூணு வரைக்கும் இங்கதான் இருக்காங்க இங்க திருப்பூர் ரெண்டு மாவட்டத்துக்கு வராங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எழுச்சியான முறையில் மக்கள் திரண்டு வந்து இந்த திமுக ஆட்சி கண்டிப்பா வீட்டுக்கு போனோம் நீங்க தான் முதலமைச்சர் மக்களே வந்து வரவேற்கிறாங்க ஒவ்வொரு தொகுதி கூட்டமும் அதிகமாயிட்டு இருக்கு மக்கள் மிகுந்த வரவே தந்து கொண்டிருக்காரு கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரும்